அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் பதிவு திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு பார்ப்போம். தனது திருமணத்திற்கு தன் வீட்டார்களின் ஒப்புதல் இல்லாவிட்டாலும் யாரையாவது சாட்சியாக வைத்துக்கொண்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் சொல்லுவாங்க, பதிவு திருமணம் செஞ்சுக்கலாம். நம்ம நாட்டில் இந்தியாவில் செஞ்சுக்கலாம். பெற்றோர்களின் விருப்பத்திற்கு மாற்றமாக செய்கிற கல்யாணம் நார்மலாக இப்படி தான் செய்வாங்க. ஆனால் இஸ்லாத்தின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மாதிரி சொன்ன மாதிரி செஞ்சோன்னா இந்த மாதிரி ஒரு விஷயமே நடந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு விஷயத்திற்கே வந்து நாம் இடமே தந்திருக்க முடியாது. ஏன் அப்படின்னா எங்கள் சட்டப்படி பெண்ணுடைய விருப்பமும் தேவை, ஆணுடைய விருப்பமும் தேவை. இந்த ரெண்டு பேருடைய விருப்பம் வைத்துக்கொண்டு தான் கல்யாணமே நடக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜே வருது. இஸ்லாத்தில் வந்து வலி என்று ஒரு சட்டம் இருக்கின்றது. வலி யாருன்னா அப்பா, கேரண்டி தர்றதுக்கு அப்பா சாட்சியாக வந்து அப்பா இருக்கலாம். அப்பா இல்லாத பட்சத்தில் வந்து தம்பிகள், சகோதரர்கள் இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம். அவங்களும் இல்லைனாக்கா பெரியப்பா சித்தப்பா அவர்கள் இருக்கலாம் வழியாக. அவர்களும் இல்லை, ஒரு பெண்ணிற்கு யாருமே இல்லை அப்படின்னா அந்த டைமில் ஜமாத்துடைய தலைவர் இருந்து வழியாக இருந்து கல்யாணம் செய்து தர வேண்டும். இது இஸ்லாத்தின் வழிமுறை. பெண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லணும், ஆணும் இது ஓகே சொல்லணும். ரெண்டு பேருடைய சப்போர்ட்டோடு தான் கல்யாணமே நடக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு சு சுன்னத்தான கல்யாணத்தை நாம் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.